Mom,
நீங்களா இருங்க, டாஃப்னியே போய் அவனை பார்த்துக்கிட்டோம்.
Shruti சொல்றது சரிதான். அவங்கள கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடலான்னு நினைக்கிறேன்.
சரி.
இப்ப எப்படி இருக்கா Ashwin?
I am sorry mom.
Sorry சொல்றதுனால என்ன ஆயிட போகுது? நீ ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற? ஏன் அங்க போன? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா?
மாம், நான் டேடை பார்த்தே ஆகணும்.
உன்னோட டேட் இங்க பாரு, நீ உன் டேடியை சந்திக்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா Ashwin, எல்லா விஷயங்களும் நம்ம ஆசைப்படுற மாதிரி நடக்கிறது இல்ல.
ஒரு முறை கூடவா நடக்காது?
நான் தான் உன் கூட இருக்கேன்ல, உனக்கு வேற என்ன வேணும்? அஸ்வினுக்கு இப்ப பரவாயில்ல, அவன் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்.
Daphne, I'm really sorry. உங்ககிட்ட அந்த மாதிரி பேச எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. I was just.
It's okay, you don't need to say sorry. இருந்தாலும் இனிமே நான் கவனமா இருப்பேன்.
இந்தாங்க பாட்டி, கொண்டு வந்துட்டேன்.
ஆ கொடு.
அட, நான் மறந்தே போயிட்டேன். நாளைக்கு சுமங்கலி விரதம்ல?
ஆமா.
நான் எடுத்துக்கவா?
எடுத்துக்க.
நானும் மறந்தே போயிட்டேன். நான் இதோ வந்துடுறேன்.
ஹேய், நான் ஒன்று சொல்லட்டா? நான் அதெல்லாம் மூவிஸில் பார்த்துருக்கேன். Yeah, Tamil movies, you know, ladies fasting பண்ணுவாங்க ஸ்லோலி ஸ்லோலி, you know. அதை தமிழில் ஏதோ சொல்லுவாங்க, வரதம். யா,
அது அப்படி சொல்ல மாட்டாங்க கிரிஷ், விரதம்னு சொல்லுவாங்க.
சாரி.
எல்லா சுமங்கலிக்கும் இது ஒரு முக்கியமான நாள்.
Yeah, right.
Shruti, அவளுக்கு என்னாச்சு?
உங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி விரதத்துல எல்லாம் நம்பிக்கையே இல்ல.
ஓகே.
ஆம், என் ரெண்டு தம்பி பொண்டாட்டிங்களுக்கு நாளைக்கு முதல் சுமங்கலி பூஜைல.
அக்கா, என்னால விரதம் இருக்க முடியும். எனக்கு என்னமோ ஸ்ருதினால.
என்ன, என்னால விரதம் இருக்க முடியாதா? ஒரு நாள் சாப்பிடலன்னா என்ன உயிரே போயிடவா போகுது? போன வருஷம் விசேஷம் அன்னைக்கு நான் விரதம் இருந்திருக்கேன். 12 மணி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. காலையில கஞ்சியை தவிர வேற எதுவுமே சாப்பிட முடியாது. அட கடவுளே, எப்படியாவது இந்த விரதத்தை முடிக்க உதவி செய்யுமா? அக்கா சீக்கிரம் போடுங்க.
இது முடிஞ்சிடுச்சு Shruti, இன்னும் 2 நிமிஷம் தான்.
இங்க பாரு. ஹலோ ஹை பை பை, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இது என்ன மாடர்ன் ஆட்டா? ஐயோ, எப்படியா போடுறது? இங்க பாரு, இங்க இருந்து ஆரம்பி, பாத்து கரெக்டா போ.
அம்மா அஞ்சலி, உனக்கு இதுல எந்த புடவை பிடிச்சிருக்குன்னு பாரு.
அக்கா நீங்க இதை போட்டுக்கங்க, இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
பிரியா, நீயும் வந்து பாரு, உனக்கு எது பிடிச்சிருக்கு?
பாக்குறேன் பாட்டி.
இந்த புடவை நல்லா இருக்குல்ல?
வாவ், மெஹந்தியா? நானும் போட்டுக்கிட்டா?
நீயும் ஃபாஸ்டிங் இருக்க போறியா என்ன?
இல்ல, அது வந்து எனக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்கும்.
இங்க வாமா, நான் உனக்கு போட்டு விடுறேன். ம், உக்காரு உக்காரு.
இந்தாங்க Shruti, அவ்வளோதான். Shruti முடிஞ்சிடுச்சு.
ஹே Ashwin, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இப்ப ரெஸ்ட் தானே எடுக்கணும்.
எனக்கு இப்ப பரவாயில்ல. ஏன் எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
4 பொம்பளைங்க ஒன்னா இருந்தா அங்க சத்தம் இருக்காதா என்ன? நாளைக்கு விரதம் இருக்கு, அதான் எல்லாரும் மருதாணி போட்டுக்கிறாங்க.
ஓ எஸ், இந்த ஃபெஸ்டிவல் அன்னைக்கு தான் மாம் டேட்காக ஃபாஸ்டிங் இருப்பாங்க.
நீயும் ஃபாஸ்டிங் இருக்க போறியா என்ன?
அது வந்து எனக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்கும்.
இல்ல Shruti, அப்படியெல்லாம் யோசிக்காத, இது சரியில்லை. நல்ல வேளை என் மருதாணி சீக்கிரம் காஞ்சிருச்சு.
ம்
நான் போய் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன்.
ம்
நிறைய எடுத்துட்டு வாங்க. ஏற்கனவே என் வாழ்க்கையில நிறைய குழப்பம் நடந்துட்டு இருக்கு. டாஃப்னி விரதெல்லாம் இருக்கலன்னு சொன்னாங்க. ஆனா Ashwin என்னடானா அம்மா விரதம் இருப்பாங்கன்னு சொல்றான். அப்படியே அவங்க விரதம் இருக்கிறதா இருந்தா யாருக்காக இருக்காங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னப்பா நடந்துட்டு இருக்கு?
12 மணிக்குள்ள எவ்வளவு சாப்பிட முடியுதோ அவ்வளவு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆசை தீர சாப்பிட்டதா எனக்கு இதை பத்தி எல்லாம் ஞாபகமே இருக்காது.
ஓகே.
நீங்க தொடாதீங்க, இதெல்லாம் எனக்கு மட்டும்தான். ஐ
வேற எதுவும் வேணுமாம்மா?
இன்னும் கொஞ்சம் பானிபூரி எடுத்துட்டு வாங்க.
இன்னுமா?
ஓ,
தொடக்கூடாது, இதெல்லாம் எனக்கு மட்டும்தான் சொன்னா இல்லையா?
நீ சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்க.
என் கவனத்தை திசை திருப்பாதீங்க. 12 மணி ஆக போகுது.
Shruti, இதெல்லாம் செய்யணும்னு யார் சொன்னாங்க? நீ விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏ, இது என்னோட மொத விரதமாச்சே. எல்லா பொண்ணுங்களும் அவங்க புருஷனோட நீண்ட ஆயுளுக்காக விரதம் இருக்காங்க. அப்புறம் நான் இல்லைன்னா எப்படி? அது மட்டும் இல்லாம போன வருஷம் கூட நான் இந்த விரதத்தை இருந்தேனே. ஆனா எனக்கு அது பிடிக்கவே இல்லை.
அது மட்டும் இல்லாம நீ மயக்க போட்டு விழுந்த, ரைட்?
ஆமா, பூஜை முடியறதுக்கு முன்னாடியே என் விரதத்தை கெடுத்துட்டீங்க.
ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் அன்னைக்கும் நம்பல, இன்னைக்கும் நம்ப போறதில்ல.
ஆனா நான் நம்புறேனே, அதனால நான் சாப்பிட போறதில்ல.
ஃபைன், உன்னோட விருப்பம்.
நான் சாப்பிடுறேன்னு சாப்பிடலையே, உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லைல்ல?
வாட்,
என்ன what the? நீங்க போய் இதை சல்மான் கான் கிட்ட கத்துக்கங்க. அவர் ஒவ்வொரு ஹீரோயினுக்காகவும் விரதம் இருப்பாரு.
என்னையும் விரதம் இருக்க சொல்றியா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும்.
Shruti, உன்னால் இதெல்லாம் முடியாது.
ஏன் முடியாதுன்றீங்க?
இது எல்லாத்தையும் நான் நாளைக்காக தான் செய்யறேன். என்னால விரதம் இருக்க முடியும்.
இம்பாசிபிள் Shruti.
அப்படின்னா உங்களுக்கு இந்த Shruti யை பத்தி எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு தடவை உன்னை முடிவு பண்ணிட்டேனா அப்புறம்
உன் வயிறு சத்தம் போடுதில்ல Shruti? நான் சேலஞ்ச் பண்றேன், உன்னால விரதம் இருக்கவே முடியாது.
என்ன புருஷன் நீங்க?
ஓகே, ஒருவேளை நான் ஜெயிச்சேன்னா அடுத்த தடவைல இருந்து நோ விரதம். ஓகே?
சரி, நான் ஒத்துக்கிறேன்.
அட, நீங்க ஏன் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? இந்த பண்டிகைக்கு மாமியார் தான் மருமகளுக்கெல்லாம் செஞ்சு போடுவாங்க.
பாட்டி, நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கதை என்னால பாத்துட்டு இருக்க முடியுமா? அது என்னால முடியவே முடியாது.
பாட்டி, ஆக்சுவலா நாங்க உங்களுக்கு எதுக்கு உதவி பண்றோம் தெரியுமா? அப்பதான் சாப்பாடு சீக்கிரமா ரெடி ஆயிடும்.
இது எவ்வளவு நல்லா இருக்குல்ல? விடை காலையில் எழுந்திருக்கிறது, வயிறு ஃபுல்லா சாப்பிடுறது, அப்புறம் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது. அதுவும் நம்ம யாரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறோமோ அவங்களுக்காக.
அக்கா, நீங்க
நீங்க பயப்படாதீங்க Shruti, நான் நல்லா தான் இருக்கேன். அட்லீஸ்ட் என்னோட நம்பிக்கைக்காக நான் யாரையும் காதலிச்சு ஏமாத்தலையே. நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அக்கா, இந்த லட்டு சாப்பிடுங்க.
Hello, hi, bye bye. சமைச்சு முடிச்சீங்களா இல்லையா? என்னால பசிய தாங்கவே முடியல. எனக்கு ரொம்ப பசிக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அத்தை.
என்ன கேக்கே, நீங்க எப்படி காலையில சீக்கிரமா எழுந்தீங்க?
Priyani, let me explain. அது ஒன்றும் இல்லை, காலங்காத்தால நான் உங்கள் எல்லாரையும் உல்லாசப்படுத்தி எழுந்திரிச்சிருக்கேன்.
உல்லாசப்படுத்தல, ஊக்கப்படுத்த.
ஏ சாரி, ஊக்கப்படுத்தி எழுந்திரிச்சிருக்கேன். So everybody is ready to attack. I take the
இரு இரு, நான் என் மருமகளுக்கு பரிசு ஒண்ணு தரப்போறேன். சீர்வரிசை வருஷா வருஷம் என் மருமகளுக்கெல்லாம் தருவேன். முதல்ல நீ வாங்கிக்க மனோரமா. இந்தா,
Thank you.
நல்லா இரு.
எங்க பரம்பரையில ஒரு வழக்கம் இருக்கு. முதல்ல மாமியார் அவங்க மருமகளுக்கு ஸ்பூனால பாயாசத்தை எடுத்து ஊட்டி விடுவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாரும் ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க? யாரும் என்ன நினைச்சு கவலைப்பட வேண்டாம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்னோட 2 தம்பி பொண்டாட்டிங்களுக்கு முதல் சுமங்கலி பூஜை. இப்ப நீங்க 2 பேரும் இதை சாப்பிடலன்னு வைங்க, இது எல்லாத்தையும் நானே சாப்பிட்டு தீத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சீக்கிரமா சாப்பிடுங்க.
Okay guys, so let's attack. Come on.
ஆமாமா, சீக்கிரமா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் எப்ப சாப்பாடு கிடைக்கும்னே தெரியாது. சில சமயம் நிலா கூட ஓவரா பண்ணும், தெரியவே தெரியாது.
எங்க காலத்துல எல்லாம் அந்த சீரை வாங்குறதுக்காக என் புருஷன் என் கூட இருப்பாரு.
வாவ் பாட்டி, ஒரு பையன் ஒரு பொண்ணு கூடவே சார், ஐ மீன் சீரு, how romantic.
ஆனா என் புருஷன் இருக்காரே, மேல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. வாங்க டெஃப்னி, நீங்க ஏன் எவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்க?
கலகலன்னு சத்தம் கேட்டுச்சு, அதான் எழுந்துட்டேன். வாவ் பாட்டி, பாயசமா? Actually it's my favourite dessert. நான் கொஞ்சம் சாப்பிடலாமா?
எங்க பரம்பரையில ஒரு வழக்கம் இருக்கு. முதல்ல மாமியார் அவங்க மருமகளுக்கு ஸ்பூனால பாயாசத்தை எடுத்து மருமகளுக்கு ஊட்டி விடணும்.
கேகே தம்பி, நீங்க எதுக்காக இதை சாப்பிடுறீங்க? இது சுமங்கலி பூஜைக்காக செஞ்சு வச்சது.
அக்கா, I'm sorry, அது வேற ஒன்றும் இல்லை, என்னால் முடியல. You know.
ராத்திரி மருதாணி, இப்ப வேற சாப்பிடுறாங்க. டேஃப்னியும் ஒருவேளை விரதம் இருக்காங்களோ? அப்படியே விரதம் இருக்கிறதா இருந்தா யாருக்காக இருக்காங்க?
இங்க பாருங்க Ashwin, நீங்க இதெல்லாம் சாப்பிட போறீங்களா?
ஆமா, ஏன்? நான் என்ன விரதமா இருக்கேன்?
சின்னா, இது சாப்பிட்டு பாரு. சாப்பிட்டேன்னா கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். அந்த பூரி எடு. இந்த ஹல்வாவை டேஸ்ட் பண்ணி பாரு, சுகர் ஃப்ரீ, ரொம்ப நல்லா இருக்கும்.
அரிசி தண்ணி, ஜல்லடை.
இருக்கு.
என் கண் கண்ட கணவனே, உங்க காலடியில தான் என் சொர்க்கமே இருக்கு. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
உன் இடம் அங்க இல்ல, இங்க. தண்ணி கொடு. Awesome threesome.
ஒரு நிமிஷம். அறிவு கெட்டவளே, பிசாசே, உன்னை நான் விட மாட்டேன்டி. கனவுல கூட தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாளா? அட கடவுளே, இன்னைக்கு வேற விரதமாச்சே, நாள் முழுக்க வேற பட்னி கிடக்கணும். எப்படி இருக்க போறேன்? பொம்பளைங்க என்னெல்லாம் செய்யறாங்க, புருஷங்களும் விரதம் இருந்தே ஆகணும். ஆமா, பரவாயில்ல, அவ்வளவு ஒன்றும் கஷ்டம் இல்லை. நான் இன்னைக்கு சாப்பாட்டை பத்தி யோசிக்க போறதே கிடையாது. பானிபூரி, சாட், ஜிலேபி. இல்ல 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 Shruti, நீ இந்த மாதிரி செஞ்சேன்னா அப்புறம் இந்த லார்ட் கவர்னர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. ஒரு பக்கம் டாஃப்னி யாருக்காக விரதம் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும், இன்னொரு பக்கம் நான் நாள் முழுக்க பட்னியா கிடக்கணும். முதல்ல Ashwin சாப்பிடுவாரு. என்னங்க?
இல்ல எனக்கு வேண்டாம், நான் நிறைய சாப்பிட்டாச்சு, எனக்கு வேண்டாம்.
ஆனா நீங்க தானே செய்ய சொன்னீங்க.
டாஃப்னிக்கு கொடு. அவங்க இந்த வீட்டு விருந்தாளி, அவங்கள நல்லா கவனி.
டாஃப்னி, சாப்பிட்டு பாருங்க. Shruti பண்ண பக்கோடா ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க.
இந்த நாள் எப்படி போதோ தெரியல.
வாவ்.
அட கேகே தம்பி வாங்க.
ஏன் அக்கா?
இங்க பாருங்க Ashwin, நீங்க இதெல்லாம் சாப்பிட போறீங்களா?
ஆமா, ஏன் நான் என்ன விரதமா இருக்கேன்?
சின்னா, இது சாப்பிட்டு பாரு, கண்டிப்பா உனக்கு இது பிடிக்கும். அந்த பூரி பிளேடு, இந்த ஹல்வாவை டேஸ்ட் பண்ணி பாரு, சுகர் ஃப்ரீ, ரொம்ப நல்லா இருக்கும். இந்தா, நல்லா இருக்குல்ல?
Hello hi bye bye. இவ்ளோ வெரைட்டி சாப்பாடா? எதுக்கு ஹலோ ஹாய் சொல்லிட்டு வரதுக்கு பை பை சொல்லலாம் போல இருக்கு. வேண்டாம் வேண்டாம் மனோரமா, இல்ல yes yes, no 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 no. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? வாசனை மூக்க தொலைக்குதே. ஆஹா, நோ மனோரமா, உன்னோட மனசுல உன்னை நீ ஒரு சோல்ஜர்னு நினைச்சுக்கணும். Be brave. அதுவும் பார்டர்ல நிக்கிற மாதிரி நினைச்சுக்கணும். Be ready.
KK தம்பி, உங்களுக்கு பூரி தருவா? நல்லா இருக்கும்.
நோ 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 நோக்கா, நோ நோ, நான் எதுவும் சாப்பிட்றதா இல்லை. நத்திங்.
அக்கா, அந்த சாஸ் எடுத்து கொடுங்க.
இதுவா?
ம்,
that's it, போதும், இனஃப்,
போதும். இதெல்லாம் ஓவரா போகுது. என்னால இதெல்லாம் பொறுத்துக்க முடியாது. Hello hi bye bye.
அத்த.
அக்கா, அண்ணா, இன்னும் என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ண போறீங்க? ஐ மீன் Shruti என்னைய. அக்கா, உங்களுக்குலாம் ஒன்று தெரியுமா? விரதம் இருக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டானது. It's tough, not easy.